வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், களப்பணியாளர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிற தலைப்பு என்னென்னா, சார்பதிவகத்தில் வந்து தடை மனு வழங்குவது எப்படி. இப்போ யாராவது உங்களுக்கு உங்கள் சொத்தையோ உங்களுக்கு உரிமை இருக்கிற சொத்தையோ பத்திரம் போட வந்தாங்கன்னா அந்த பத்திரம் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஆட்சேபனையோ தடையோ கொடுக்கணும்னா ஒரு தடை மனு வழங்கணும். அது எப்படி வழங்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன நூல் அறிமுகம். நிலம் உங்கள் எதிர்காலம் என்ற என்னுடைய புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து முதல் பதிப்பு இரண்டாயிரம் புத்தகங்கள் போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதங்களுக்குள்ளாவே முகநூல் மற்றும் நண்பர்கள் மூலமாக வேகமாக வந்து போயிடுச்சு. நிறைய இந்த பாசிட்டிவான ரிவ்யூ வந்துச்சு. இது ஒரு அறிவு திரட்டு, இது வந்து ரியல் எஸ்டேட் என்சைக்ளோபீடியா, லேண்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு வீட்டில் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பாராட்டுகள். அவங்களோட அன்புக்கு என்னோட நன்றி. நிறைய பேர் என்னை வந்து அதுக்கப்புறம் வந்து நேசிக்க ஆரம்பித்தாங்க. என்னை நிறைய வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்க சார், இது இது என்ன சார், அது என்ன சார் அப்படின்ட்டு. ஆக ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்து வந்து இப்போ இது அடுத்த பதிப்பு புதிய கட்டுமானத்தில் புதிய பொலிவில் நான் போட்டிருக்கேன். இதனுடைய விலை ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய். தபால் செலவோடு நீங்கள் என்னுடைய அலுவலகத்தில் இதில் கீழே இருக்கிற தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. புத்தக புத்தக ஸ்டாலிலோ அல்லது புத்தக கண்காட்சியிலோ கிடைக்காது. இது என்னுடைய அலுவலகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அமேசானில் கிண்டில் எடிஷனில் கிடைக்கும், பேப்பர் பேக் கிடையாது, கிண்டில் எடிஷனில் கிடைக்கும். வெளிநாடுகளில் இருப்பவர்கள் தபால் செலவெல்லாம் அதிகமாகன்றதுனால வெளில அதிலிருந்து நேரடியாக கிண்டில் எடிஷனில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இப்பொழுது நேரடியாக நம்ம டாபிக் வருவோம். என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சொத்துல உரிமை கூறு இருக்குது, அதாவது ஏதோ கொஞ்சம் பங்கு இருக்குது, அதாவது ஏதோ ஒரு ரைட்ஸ் இருக்குது, அதாவது வசதி உரிமையோ ஏதோ ஒரு உரிமை இருக்குது, அல்லது உங்களுடைய இடமே கூட உங்கள் தான் சொந்தமே கூட அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க. உங்களுக்கு அந்த சொத்தில் உரிமையோ உரிமை கூறு இருக்கும் பட்சத்தில் வேறு யாராவது வந்து அதை வந்து பத்திரம் போட போகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தகவல் தெரியும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதனால் உங்கள் சொத்தோ உரிமையோ பாதிக்கப்படும் அப்படின்னு நீங்கள் உணரும் பட்சத்தில் அதற்கு சார்பதிவகத்தில் சார்பதிவாளர்கிட்ட ஒரு தடை மனுவை நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய உரிமை கூறு உரிமை சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாத்தையும் வைத்து, ஐயா இந்த மாதிரி இந்த நபர் இந்த மாதிரி பத்திரம் போடுறதுக்கு வருவாங்க, அப்படி வந்தாங்கன்னா அதுக்கு நாங்கள் ஆட்சேபிக்கிறோம், அதுக்கு தடை செய்கிறோம், தடை வழங்குமாறு மனு கொடுக்குறோன்னு சொல்லி நல்லா கவனிக்கணும். நேரடியாக எடுத்து சென்று சார்பதிவாளரிடம் கொடுக்க வேண்டும். அது ஒன்று. அன்றே மாலையே நீங்கள் அதை அனைத்தையும் ஒரு செட்டு எடுத்து அப்படியே பதிவு தபாலில், அதாவது ரெஜிஸ்டர் போஸ்ட் வித்து அக்னாலஜ்மெண்ட்டு, பதிவு தபால் வந்து ஒப்புகை சீட்டுடன் கூடியதில் அவருக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது மறுநாள் அவர் அவர் டேபிளில் அது வரும். ஆக நேற்று நேரடியாக சந்தித்து கொடுத்துருக்கீங்க, அடுத்து வந்து மறுநாள் அவர் டேபிளுக்கு போயிடுது தடை மனு. அடுத்ததாக அவர் ஒப்புகை சீட்டு கையெழுத்திட்டு அக்னாலஜ் கையெழுத்து போட்டு உங்களுக்கு கார்டு வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் அந்த கார்டை எடுத்துக்கிட்டு நேரடியாக போய் ஐயா நாங்கள் தடை மனு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஆக ஒரு விஷயத்துக்கு மூன்று வாட்டி நீங்கள் சார்பதிவாளரை சந்திக்கிறீர்கள். அதாவது நேரடியாக, அடுத்து பதிவு தபாலில் அனுப்புகிறீங்க, அப்போ சந்திக்கலை, உங்களுடைய ஆ டாக்குமெண்ட்டு அங்கே பேசுது உங்களுக்கு பதிலாக. மூன்றாவது ஒப்புகை சீட்டோடு போகிறீங்க, பெற்றிருக்கிறேன்னு சொல்கிறீங்க, அவர்கிட்ட சொல்கிறீங்க. அப்போ அவர் வந்து அதற்கப்புறம் எதிர்த்தரப்பில் யாராவது பத்திரம் தாக்கல் செய்ய விரும்பினாலோ அல்லது தாக்கல் செய்திருந்தாலோ அவர்களை கூப்பிட்டு அழைப்பாணை அனுப்பி விசாரிக்க வேண்டியது அவருடைய கடமை. இது ஃபஸ்ட்டு. இப்போ விசாரிக்கவே இல்லை, இப்போ தாக்கல் செய்கிறாங்க, தாக்கல் செய்கிறது அவர்கிட்ட பேசி மனு தாக்கல் செய்கிறவங்களும் அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. யார் மூலமாக? டாக்குமெண்ட் ரைட்டர் மூலமாக அல்லது யாரோ தெரிஞ்சவர் மூலமாக அங்கேயும் வந்து பதிவுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், இது ஆட்சேபனை வந்திருக்கு, இப்போ பண்ண முடியாது ஏதாவது சொல்லுவார். அப்படி சொல்கிறது கிடையாது, நேரடியாக கூப்பிட்டு விசாரித்தல் வேண்டும் அப்படிதான் முறை. அதான் பதிவு சட்டம் சொல்லுது. அப்போ என்ன செய்யணும்னா, அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் அவர் அழைப்பு கொடுக்கணும். அப்போ அவர் கொடுக்கல, இன்னும் இழுத்துக்கிட்டே வராரு. அதை கூப்பிட்டு அதை பற்றி உங்கள் தடைமனு பற்றி உங்களுக்கு எந்த பதிலுமே கொடுக்கல, அப்படியே நிற்கிது. அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்து என்னென்னா வந்து ஒரு நினைவூட்டல் கடிதம், இத்தனாம் தேதி இப்படி பதிவு தபால் மூலமும் இத்தனாம் தேதி நேரடியாகவும் நான் வந்து உங்களுக்கு தடைமனு கொடுத்தேன், அதற்கு ஒப்புகை சீட்டு என்னிடம் இருக்கிறது, அதில் நீங்கள் வேலை பளு காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது காரணமாகவோ இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் நீங்கள் நீங்கள் விரைவில் நடவடிக்கை மறு ஒரு நினைவூட்டல் கடிதம் போடணும். அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று எழுதிக்கலாம். அதாவது பதிவுத்துறையில் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது, அதுக்கு பேர் ரெஃபரன்ஸ் என்னென்னா கோப்பு எண், பதிவுத்துறை சுற்றறிக்கை கோப்பு எண், ஃபைல் எண் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு ஐந்து பார் சி ஒன் ரெண்டாயிரத்தி பத்து. இப்படி ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சுற்றறிக்கை இருந்திருக்குது. அந்த சுற்றறிக்கையை மென்ஷன் பண்ணி ஒரு நினைவூட்டல் கடிதம் போடலாம். அப்போது அதுக்கப்புறமும் வந்து அந்த இதையும் வந்து பதிவு தபாலில் அனுப்புகிறீங்க, நேரடியாக கொடுக்குறீங்க, அதையும் பதிவு தபாலில் அனுப்புகிறீங்க, அதையும் அக்னாலஜ்மெண்ட் கொண்டு போகிறீங்க. ஆக மொத்தம் பட்டிஷன் ஒன்று, நினைவூட்டல் கடிதம் மொத்தமே வந்து அது மூணு வாட்டி, அதாவது ரெண்டு வாட்டி நேரடியாக, இது ரெண்டு வாட்டி நேரடியாக, அதில் ஒரு வாட்டி ஆவணம் மட்டும் போகுது. இதில் ஒரு வாட்டி ஆவணம் மட்டும் போகுது. நினைவூட்டல் கடிதத்திலையும் ஆவணம் மட்டும் போகுது. ஆக இப்படி நீங்கள் இரண்டு வாட்டி செய்து அவர் எதிர்த்தரப்பை கூப்பிட்டோ அல்லது தாக்கல் செய்யலை கூப்பிட்டோ விசாரணை நடத்தணும். இல்லை யாருமே தாக்கல் செய்யலை அப்படின்னு சொன்னால் தாக்கல் செய்யவில்லை என்று அவர் உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவர்களை கூப்பிட்டு விசாரிப்பார். விசாரணையில் உங்கள் தரப்பு அவர்கள் தரப்பு எல்லாத்தையும் பார்த்து சார்பதிவாளர் மன நிறைவு அடைகிறார். அதாவது உங்களுடைய மனுவில் மன நிறைவு அடைகிறார் என்று வைத்துக்கொள்வோம். உங்களுடைய மனுவில் மன நிறைவு அடைகிறார் என்றால் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறது, ஓகே நீங்கள் கொடுக்குற ஆவணம்லாம் சரிதான், அதனால் ப பத்திரப்பதிவு செய்ய மாட்டேன் என்று அவர் உறுதி எடுக்கிறார்னு வச்சுக்கோங்க. இல்லை மன நிறைவு அடையவில்லை, எதிர்த்தரப்பு ஆவணங்கள் சரியாக இருக்குது அப்படின்னா எதிர்த்தரப்புல நான் பத்திரப்பதிவு செய்வேன் அப்படின்றத அவர் உறுதியை எடுத்து ரெண்டு தரப்பு விசாரணையில் இருந்த அறிக்கைகளை எல்லாத்தையும் டைப் செய்து அவர்கள் உங்களுக்கு ஒரு காப்பியை கொடுத்துட்டு எதிர்த்தரப்பு ஒரு காப்பியை கொடுத்துட்டு பதிவு செய்யணும்னா பதிவு செய்வார், பதிவு செய்யக்கூடாதுன்னா பதிவு செய்யக்கூடாது. இதுதான் வந்து முறை. ஆனால் கள நிலவரம் என்ன அப்படின்னா, யாராவது தடை மனு எடுத்துகிட்டு போனாலே பதிவாளர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இது என்னடா தேவையில்லாத வேலையாயிடுச்சே, இதோ வில்லங்கம் பிடிச்ச வந்துட்டான், இப்படியெல்லாம் சார் பதிவாளர் களத்தில் நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா இது அவர்களுடைய நேரத்தை, அவருடைய வருவாயை, அவருடைய வேலையை அதிகப்படுத்துவதாக இருக்கிறது என்பதால் வந்து இந்த தடை மனு வந்து டக்குன்னு இந்த விசாரணைக்கெல்லாம் கொண்டு வரதில்லை. கொடுத்தால் வாங்கி பதிவு செய்து வைத்துக் கொள்வார்கள் அப்படின்றது மட்டும் தான் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி விசாரணையெல்லாம் முடிச்சுட்டாங்க, முடிஞ்சிச்சு வச்சுக்கோங்க, விசாரணை முடிஞ்சு அறிக்கை வந்துருச்சு, பதிவு உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு, பதிவு பண்ண மாட்டேன்ட்டு அப்படியோட நிறுத்திடக்கூடாது. ஏன் பதிவு பண்ண மாட்டேன்னு புத்தகம் ரெண்டில், அதாவது சார்பதிவேக புத்தகம் ரெண்டில் அவர்கள் எழுதி இருக்க வேண்டும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த நடைமுறையெல்லாம் அவங்கள வேலை வேலை பளு அல்லது ஏற்கனவே இருக்கிற அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, அங்கே இருக்கிற சூழலே சரியில்லைன்ற பட்சத்தில் இதை வந்து பார்க்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சாதுரியமாக தான் இதை அணுகணுமே தவிர நே போய் சண்டையிடக்கூடாது, எரிச்சல் ஊட்டும் வார்த்தைகளை பேசக்கூடாது. நிறைய பேர் இப்போ சாதாரண நேரத்தில் தலைமுடி கொடுத்து இப்போ அழுதுகிட்டு புலம்பிட்டு இருக்கக்கூடாது. ஐயா எங்களுக்கு வழியிலேயே எங்களை ஏமாற்றிடுவாங்க அப்படிலாம் போய் புலம்பக்கூடாது. முறையாக அவர் ஒரு நடுநிலையாளர் என்ற பார்வையிலேயே என்ற பார்வையிலேயே நடுநிலையாளர் என்ற பார்வையிலேயே அவர் அதனை நீங்கள் அணுக வேண்டும். எந்தவித மத ரீதியான இன ரீதியான சண்டைகளையோ கோவப்படுத்துதல்களையோ அவருக்கு நீங்கள் ஏற்படுத்தக்கூடாது. ஆக அவருக்கு நீங்கள் எந்த விதமான இரிட்டேஷனும் உருவாக்கக்கூடாது. இப்போ நீங்கள் போனாலே வில்லங்கு முடிச்சுவேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுட்டா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பகுதியில் விவரம் தெரிஞ்சால் அல்லது ஒரு நல்ல மதிப்புள்ள ஒரு நபரை நீங்கள் பயன்படுத்தி இந்த மனுவை கொடுக்கலாம். அல்லது ஒரு வழக்கறிஞரை வைத்து வழக்கறிஞர் மூலமாக இதனை கொடுக்கலாம், தடை மனுவை கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பட்சத்தில் வெகு விரைவில் விசாரணைக்கு வந்து அது வந்து நல்லதா கெட்டதா என்று ஒரு நல்ல முடிவுக்கு வரும். ஆக இனி தடை மனு வழங்கப்படும் பொழுது நேரமின்மை காரணமாக அல்லது நேரமில்லை என்றெல்லாம் பதட்டப்படாமல் இது ஒரு நின்று நிதானமாக விளையாட வேண்டிய விளையாட்டு. அதாவது பதிவு தபால் அனுப்பணும், நேரடியாக போகணும், ஒப்புகை சீட்டு எடுத்துகிட்டு போகணும், நினைவூட்டல் கொடுக்கணும், அதையும் பதிவு தபால் அனுப்பணும், அதுக்கும் ஒப்புகை சீட்டு கொடுக்கணும். ஆக இப்படி எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்றது தான். அதன் மூலமாக வந்து உங்களுடைய தடை மனு வெற்றியடைய வாய்ப்புகளை க நீங்கள் கள நிலவரத்தில் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆக அடுத்ததாக நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னென்னா, தடை மனு வழங்குவது எப்படின்றது இப்போ நம்ம முடிச்சிட்டோம். அது என்னென்னா, நிலம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை இது வரைக்கும் நாம் வந்து இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அதிகமான அழைப்புகள், ஒரு நாளைக்கு இரநூறுக்கு மேலே அழைப்புகள், சின்ன சின்ன கேள்விகள், தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு எவ்வளோ ஒரு பஸ் ஸ்டாம்ப் ஓட்டணும், இப்படியெல்லாம் சின்ன சின்ன அழைப்புகள், இதெல்லாம் எங்களுக்கு வந்து அதை எடுத்து பேசி அட்டன் பண்ணுற அளவுக்கு போதுமான கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டீமு இடம் இல்லாதனால வந்து அது வந்து எங்களுடைய எனர்ஜியை சக் பண்ணுது, உறிஞ்சுறதுனால நாங்கள் இந்த இலவசமாக கொடுக்கின்ற அந்த ஆலோசனைகளை எல்லாம் தற்சமயம் நிறுத்தி வைத்திருக்கின்றோம். முக்கியமாக அதிகமாக ஏதோ தகவல் தேவைப்படுது, ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமாக ஆவணங்களுடன் மதுராந்தக அலுவலகத்திற்கு வந்து நேரடியாக ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.